சுகானி திரு ஜிலுா சதக் மேலான அல்லாஹின் நல்லடி அல்லாஹு சுபஹானுலா நமக்கு ஈமான் என்கின்ற உயர்ந்த பாக்கியத்தை தந்திருக்கின்றான் நாம் பெற்றிருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு நியமத்து இருக்கிறது என்று சொன்னால் அது ஈமான் தான் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஒரு மூமினுக்கு ஒரு நிரந்தரமான வெற்றியை தருவது ஈமான் பெருமானார் சல்லா அல்லீ செல்லம் அவர்கள் மக்கா மதி மக்காவில் இருந்தபோது பத்து ஆண்டுகள் தொடர்ந்து ஈமானை பற்றித்தான் பேசினார்கள் ஈமான்னா என்ன ஈமான் என்பதற்கு அரபியிலே ஆமன் துபில்லா அல்லாஹ் ஈமான் கொள்ளுகிறேன் ஓ மலாய்க அவன் வழக்குகளை நான் ஈமான் கொள்ளுகிறேன் ஒ குத்துபிஹி அவன் வேதங்களை நான் நம்புகின்றேன் ஓ ருசுலிகி அவன் தூதர்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் முதல் நாலு விஷயம் அதில் வருது அல்லாஹுவை நாம் ஈமான் கொள்ள வேண்டும் எப்படி ஈமான் கொள்ள வேண்டும் கமாக அஸ்மாக சிஃபாத்து அல்லாவுடைய பேர் எப்படி இருக்குது தொண்ணூத்தொம்பது பேர் இருக்கு அல்லாஹ் தொண்ணூத்தொம்பது பேர்களின் பண்புகளை அவனுடைய சிஃபத்துகளை முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹனுடைய வகதானிய உன் ஒருவனாக எப்படி இருக்கிறான் ஏன் இருக்கிறான் என்ற அல்லாஹனுடைய விஷயங்களை புரிந்து கொள்வது ரெண்டாவதாக நமக்கு அல்லாஹு தாலா சில செய்திகளை கொடுத்திருக்கிறான் என்றால் யார் மூலயமாக கொடுத்தான் மலக்குமார்கள் மூலமாகத்தான் அந்த செய்தி நமக்கு வந்தது அல்லாஹ் நேரடியாக பேசலை எனவே மலக்குகளை மழக்குகளை தான் நம்மிடம் அந்த செய்தியை நம்மால் உறுதிப்படுத்த முடியும் எனவே மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்று நம்ப வேண்டும் யாருக்கு கொண்டு வந்து அந்த செய்திகளை கொடுத்தான் நேராக எல்லாம் பேசினானா இல்லை ரசூல் அல்லாஹ் அந்த செய்திகளை கொடுத்தான் எனவே வழக்குகளுக்கு அடுத்து ரசூல்மார்களை நான் நம்ப வேண்டும் அந்த ரசூல் மாறுகளுக்கு எதன் வழியிலே அல்லாஹ் கொடுத்தான் அல்லாஹ் பேசினான் அவர்கள் பேசியதை எழுதப்பட்டது சொல்லப்பட்டது அதற்குப் பெயர் தான் கிதாபுகள் என்று நாம் சொல்லுகின்றோம் நான்கு வேதங்கள் இஞ்சில் ஜெபு தவரா குரான் இதுவெல்லாம் வானத்திலிருந்து நமக்கு பெற்ற வேதங்கள் நாம் பெற்றிருக்கின்ற வேதம் அல் குரான் ஷரீஃப் அது வகியாக வந்தது நபிகள் செல்லல்லாஹூ அழகியவர் செல்லம் அவர்கள் நமக்கு சொன்னபோது அது எழுதப்பட்டது எழுதப்பட்டது எனவே இந்த ஈமான்ல முதலாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நான்கு ஈமானுடைய மிக முக்கியமான விஷயங்கள் கதிரிகி வ ஷர்ஹி மினல் ஆய் தாலா அவள் கதிரி ஹைரிகி ஷர்ரிகி மினல் ஆய் நன்மையும் தீமையும் எல்லாம் அல்லாவிடமிருந்து தான் வருகிறது என்று நம்பிக்கை கொள்வது ஈமான்ல ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது ஆறாவது பாஸ் பாதல் மௌத் மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் எழுப்பி நம்மை கேள்வி கேட்பான் இந்த அடிப்படைகள் தான் நீமானுடைய அடிப்படையான விஷயங்கள் நபிகள் செல்லல்லாக அணுகிவ செல்லமோர்கள் அல்லாஹுவை அறிமுகப்படுத்தி அல்லாஹுவை நம்புவதை பற்றிய விஷயங்களைத்தான் பத்தாண்டுகள் தொடர்ந்து பேசினார்கள் எந்த அளவிற்கு அவர்கள் மாற்றப்பட்டார்கள் என்றால் எந்த அளவிற்கு அல்லாஹுவிற்கு அவர்களுக்கும் தொடர்பு வந்தது என்று அதிசகலை நாம் பார்க்கிறோம் ஹவுலாபின் து சஹனபா என்ற ஒரு பெண் இருந்தார் அவருடைய கணவர் அவரை பார்த்து நீயே என் தாய்க்கு நிகரானவர் உன் முதுகு என் தாயின் முதுகை போல அப்படின்னு சொன்னார் லஹரிக்கி உன் முதுகு லஹரி உம்மி என் தாயின் முதுகை போல இது அரபி வார்த்தை ஆனால் இதுக்கு என்ன அர்த்தம்னா தலாக்குன்னு அர்த்தம் எப்படி ஒரு தாய் எப்படி இருக்கிறாரோ அது போல நீயும் எனக்கு இருக்கிறாய் என்று சொன்னால் தாய்க்குரிய அந்தஸ்தை வைத்து ஒரு மனைவியை பேசுகின்ற போது அவர் தலாக்காகி விடுவார்னு ஐயாமுல் ஜாகிலியாவில் இருந்துச்சு இப்போ எல்லாரும் சொன்னாங்க இது டைவர்ஸ் டைவர்ஸ் தான் இது முடிஞ்சிச்சு உங்களுக்கும் உன் கணவருக்குமான தொடர்பு முடிந்து போனது அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லாரும் சொல்லிட்டாரு அப்போது தான் குரான் இறங்கி கொண்டிருக்கிற நேரம் ஐயாமுல் ஜாகிலியாவில் பல சட்டத்திட்டங்கள் இருந்தது அதில் இதுவும் ஒன்று நபிகள் பெருமானத்தில் அந்த பெண் வருகிறார் மஸ்ஜிதன் நபவிக்கு வருகிறார் ரசூல்லாட்ட சத்தம் இல்லாமல் ரொம்ப தாழ்ந்த குரலில் இது மாதிரி நடந்துருச்சு வீட்டில் என் கணவர் இப்படி என்னை பார்த்து சொல்லிவிட்டார் நான் எல்லாத்துக்கும் விசாரித்தேன் எல்லோரும் டைவர்ஸுன்னு சொல்லிட்டாங்க இது டைவர்ஸுன்னு சொன்னால் இது தான் அப்படின்னு சொல்லிட்டாக்கா எனக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள் நாளையந்து குழந்தைகள் இருக்கிறாங்க அந்த குழந்தைகளுடைய வாழ்வாதாரத்துக்கு நான் என்ன செய்ய முடியும் என்று ரசா அலை செல்ல கேட்டபோது ரசூலுல்லா சொன்னாங்க இதுவரை குரானில் இல்லை இருந்து இது குறித்து எந்த செய்தி எனக்கு வரலை எனவே கடந்த கால சட்டத்தை தான் நாம் இப்போது அமல்படுத்துகிற மாதிரி வரும் என்று சொன்ன உடனே அந்த பெண்மணி கேட்டார் அல்லாஹ்விடமிருந்து இதுவரை செய்தி வரவில்லை என் குறித்து நான் இப்போது உங்களிடத்தில் முறையிடுகிறேன் அல்லாவிடமிருந்து பதில் வர வேண்டும் அதுவரை நான் இங்கேருந்து போக மாட்டேன் யார்கிட்டிருந்து பதில் வர வேண்டும் அல்லாவிடம் இருந்து எனக்கு பதில் வர வேண்டும் இது சத்தமில்லாம ரசூலுல்ல பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த ரப்பிடம் இருந்து எனக்கு பதில் வராத வரை மஸ்தின் நபமியிலிருந்து நான் போக போவதில்லை அல்ல என்னை குறிச்சு சொல்லணும் இது தலாக்கா இல்லையா இப்படி தலாக்கு என்று சொல்லப்பட்டால் நான் அதிகமாக பாதிக்கப்படுவேன் ரப்பிடம் இருந்து எனக்கு அறிவிப்பு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா உட்கார்ந்துருச்சு நம்ம பேச்சு எங்கே கேட்கும் ரசூல்லாய் சரல்லாவுள்ளி சில இடத்துல பேசுகிறார்கள் அந்த பேச்சு பூமியோடு நின்றுச்சு ஆனால் அந்த அம்மா அவருக்கு நம்பிக்கை உண்டு தன் பேச்சை அல்லாஹ் கேட்டான் அல்லாஹ் கொண்டிருக்கிறான் என்னை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் அந்த ரப்பின் தொடர்போடு நான் இருக்கின்றேன் அல்லாஹ் எனக்கு பதில் கொடுப்பான் நபிகள் பெருமானாருக்கு ஜிப்ரயில் அலிஸ்லாம் வருகிறார்கள் இருபத்தி எட்டாவது ஜிசுனுடைய முதலாவது வரி தது சமியல்லா இருபத்தெட்டாவது ஜிசு தது சமியல்லா அல்லாஹ் கேட்டுவிட்டான் முதலாவது வார்த்தை எப்படித்தான் இருக்குது கவுலல்லி துஜாதின் தன் கணவன் சம்பந்தமாக நவியே உங்களிடத்தில் முறையிட்டாரே அந்த பெண்ணின் பேச்சை அல்லாஹ் முழுசாக கேட்டான் அது தலாக்கா இல்லையான்னு அந்த அம்மா கேட்குது அது தலாக்கு அல்ல அப்படின்னு குரான் வசனம் இருந்துச்சு அது ஒரு சத்தியத்தை முறித்தால் எப்படி சில பேருக்கு உணவு தவறான வார்த்தை இப்படி சொல்லக்கூடாது அது சொன்னால் அது தலாக்கு அல்ல சில பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு குரான் வசனம் இறங்கியது ஒரு பெண்ணுக்காக வேண்டி ஒரு குரான் வசனம் ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் லிகார் சட்டம் இந்த உம்மத்துக்கு கிடையாது என்று சொல்ல வருகிறது நாம் யோசிக்க வேண்டும் எந்த அளவிற்கு அல்லாஹோடு அவர்களுக்கு தொடர்பும் நெருக்கமும் இருந்திருந்தால் அல்லாஹோடமிருந்து தனிப்பட்ட முறையில் அந்த பெண் குறித்து குரானில் வந்துச்சு அதற்கு உமரது எல்லா ஒரு தடவை ஆட்சி காலத்தில் நடந்து போய் கொண்டிருக்கிற போது ஒரு கிழவி ஒருத்தர் ஏதோ பேசி கொண்டிருந்தார் உமரதியில் ரொம்ப பவ்யமாக நின்று கேட்டுக்கொண்டே இருந்தார் வந்த சஹாபிகள்லாம் பின்னாடி நின்றாங்க இவ்வளவு தானே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மூதாட்டிக்கு அப்படின்னு எஜுகேட்டட் என்ன கருத்தை ஹலீஃபாவை பார்த்து குழந்தை நேரம் பேசுகிற அளவுக்கு அந்த அம்மா யார் அவ்வளோ பெரிய ஆளாக இல்லைல்லாம் நினைத்து கொண்டு இவங்க யார் என்று கேட்டார்கள் அப்போது உமரது எல்லாம் சொன்னார்கள் யார் பேச்சை அல்லாஹ் கேட்டான் கேட்டுவிட்டான் அவருக்கு சட்டம் சொன்னான் என்று சொன்னாரோ அந்த ஹவுலா பின் சேலபா இந்த பெண் தான் அல்லாவே இவர் பேச்சை கேட்கும்போது இவர் பேச்சை இந்த உமர் நின்று கேட்கணுமா இல்லையா என்று எதிரத்துமரது எல்லாரும் சொன்னார்கள் இந்த அளவிற்கு ஒரு தனி மனிதனுக்கும் அல்லாவிற்குமான தொடர்பை ஏற்படுத்துவதுதான் நம்முடைய நோக்கங்களாக இருக்கிறது எத்தனையோ செயல்பாடுகள் ஒரு மக்கப்பில் ஒரு மதரசாவில் கொண்டு வந்து ஒரு மாணவரை நாம் அமர்த்துகிறோம் என்றால் குரானோடு அங்கே தொடர்பு ஏற்படுத்துகின்றோம் பள்ளிவாசலோடு தொடர்பு ஏற்படுத்துகின்றோம் நாளை மறு உலக சிந்தனை அந்த குழந்தையின் உள்ளத்தில் பதிக்கின்றோம் இப்போதெல்லாம் மக்து மதரசாக்கள் தொடங்கி கொண்டிருக்கிறது சம்மர் லீவ் போன்ற இது போன்ற காலகட்டங்களிலே பல்வேறு விதமான பணிகளிலே நம்முடைய மாணாக்கர்கள் ஈடுபடுத்தப்பட வேண்டும் ரெண்டு மாதம் விட்டாது வெவ்வேறு மாதிரி ஆயிடும் நீங்கள் அல்லாஹுடைய தொடர்பை பயிற்றுவிப்பதற்குத்தான் இது போன்றதொரு பள்ளிவாசல்களிலே நாம் எல்லாம் கொண்டு வந்து அமர்த்தப்பட்டு ஈமானை பற்றிய இஸ்லாத்தை பற்றிய செய்திகளை கேட்பதற்காக நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம் அல்லாஹு நம்முடைய எண்ணங்களை கபுல் செய்ய வேண்டும் அவன் தொடர்பிலே நாம் ஏற்படுகிற போது அல்லாஹ் நம்முடைய தொடர்பிலே வருகிறான் நம்மை நோக்கி நீங்கள் நடந்து வந்தால் உங்களை நோக்கி நான் ஓடி வருகிறேன் என்று சொல்லுகின்றான் அந்த தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற நல்ல எல்லாம் நமக்கு நசிவாக்குவானாக சொல்லாமல்